Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்களே ஒளி, இருளுக்கும் உங்களுக்கு இனி சம்பந்தம் இல்லை. ஆதார வசனம் பிரசங்கி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்கள். ஞானம் தன்னை உடையவர்களுக்கு ஜீவனை தரும். இதுவே அறிவின் மேன்மை. தேவனுடைய செயலை கவனித்துப்பார். அவர் கோணல் ஆக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்? தேவ ஞானம் பெற்றவர்களே. ஞானமாகிய நான் விவேகத்தோடே வாசம் பண்ணுகிறேன் என்கிறார் கர்த்தர். நீதிமொழிகள் எட்டு பனிரெண்டு. கர்த்தரே ஞானமாயிருக்கிறார். ஞானத்தின் ஆவியாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஏசாயா பதினொன்று இரண்டு. இவர் இவரே நமக்கு ஜீவன், இவரே நமக்கு ஒளி. யோவான் ஒன்று நாலு அஞ்சு, ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். இவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. வேத வாக்கியங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. தொடர்பு படுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக் கொடுக்கப்படுகிறது சபையிலே. கர்த்தர் சர்வ ஞானமும் வல்லமையும் பொருந்தியவராய் மாறாதவராய் நமக்குள்ளே இருக்கிறார். இவர் நமக்குள்ளேயும் நம் மூலமாயும் கிரியை செய்து தமது ஞானத்தை உலகிற்கு விளங்க பண்ண ஆயத்தம் உள்ளவராகவே இருக்கிறார். நாம் வேண்டும் அவருக்கு. மனிதர்களாகிய நாம், ரட்சிப்பை பெற்ற நாம், அபிஷேகம் பெற்ற நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய ஞானம் நம்முடைய ஞானமாக மாற வேண்டும். இது சும்மா வராது, மாறாது. சாலமோன் தேவனிடம் ஞானம் கேட்டு பெற்றுக்கொண்டான். அவரிடம் இருக்கிறது, இருந்தது என்பதை எப்படி உலகம் அறிந்தது? ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சாலமோன் அதை வெளிக்கொணர்ந்தான். இந்த தெய்வீக சுபாவத்தை வெளிப்படுத்தினான். தன்னை முற்றும் அர்ப்பணித்து, அதாவது தமது யோசனை, சிந்தனை இவைகளை ஓரமாய் தள்ளிவிட்டு தேவனுக்கு முதலிடம் கொடுத்தான். தேவன் தமது ஞானத்தை சாலமோனுக்கு உணர்வாக வெளிப்படுத்தி, தமது ஆலோசனையை அவனது பெலனாக வெளிப்படுத்தி அறிவாக பேசும்படி உணர்த்தினார். சாலமோன் பேசினான், நியாயம் செய்தான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று மூவாயிரக்கும் மேற்பட்ட ஞான வாக்கியங்களை கொடுத்தான். தன்னை தேவனுக்கு கொடுத்தான், விட்டு கொடுத்தான். கர்த்தர் இவன் மூலமாக உலகிற்கு ஞானமாகி தம்மை வெளிப்படுத்தினார். எல்லார் மூலமாகவும் தேவன் இதை செய்ய ஆவல் உள்ளவராகவே இருக்கிறார். எப்படி தெரியும்? நீதிமொழியில் எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை வாசித்து பாருங்கள். ஞானமாகிய தன்னை சம்பாதி என்கிறார். சம்பாதித்தல் என்பது நாம் ஒரு முயற்சி எடுத்து நமது நேரத்தை விலைக்கிரயமாக கொடுத்து நமது சொந்த சந்தோஷங்களை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு முழு இருதயத்தோடும் தேடுவதே சம்பாதிப்பதாகும். ஒன்று செலுத்த வேண்டும், அப்போது கண்டடைவீர்கள் என்றார். எதை கண்டடைவோம்? ஜீவனுள்ள தேவன் நமக்குள்ளே ஒளியாக இருக்கிறார். நாம் அந்தகாரமாகவே இருந்தோம் ஒரு காலத்தில். ரட்சிக்கப்பட்ட பின் அதே பழைய நிலையிலேயே இருளிலேயே எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, நமக்கொன்றும் தேவன் செய்ய மாட்டார், இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கக்கூடாது. இதுதான் அந்தகாரம். அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நம்மை குறித்த தேவ திட்டம் என்ன? முன்பு போலவே நாம் இருளின் அதிகாரத்திலே இருக்கக்கூடாது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். உலகத்தின்படியே நடந்து எதிர்காலம் இருளாகவே பார்த்து நிகழ்கால இருளில் இருளிலிருந்து எதிர்கால இருளுக்குள் தடவி தடவி போகக்கூடாது. முதலில் ஜீவன் ஒளி நமக்குள் இருக்கிறது என்பதை விசுவாசிக்க வேண்டும். எல்லாம் விசுவாசத்தில் தான். ஜீவியம், கிறிஸ்துவ ஜீவியமே விசுவாசம்தான், கிருபையை சார்ந்தது. ஞானமாகிய தேவனை கண்டடைய முயற்சி எடுக்க வேண்டும். இதுதான் அறிவின் ஆரம்பம். வேறு எங்கும் தேட முடியாது. வேதத்தில் தான் அவரை அறிய அறிய வேண்டும். அவரை அறிகிற அறிவே தேவ அறிவு என்கிறது, நம்முடைய அறிவு என்கிறது. நம்முடைய இதை அறிய என்னவாகும்? நம்முடைய ஜெபம் வித்தியாசமாகும். மிந்தி மாறி அதை கொடுங்கப்பா இதை கொடுங்கப்பா என்றே புலம்பிக் கொண்டு இருக்க மாட்டோம். விசுவாசத்தோடு தீர்க்கமாக பெற்றுக்கொண்டோம் பெற்றுக்கொள்வோம் என்ற நிச்சயத்தோடு ஜெபிப்போம். எது தேவை, எது நம்மை ஆண்டவர் பார்த்து கொள்வார், எது கேட்க வேண்டும் என்பது நமக்கு புரியும். இந்த ஞானம் நமக்கு தெரியும். இதுதான் சம்பாதிப்பது, இதுதான் அறிவின் மேன்மை. வீட்டில் கால் இருக்க கார் இருக்கிறதே, பின்ன ஏன் இந்த வெயிலில் நடந்து போகிறேன் என்று நம்மை பார்த்து கேட்டால் எப்படி இருக்கும்? ஆமல்ல, சே மறந்துட்டோம் என்றால் எப்படி இருக்கும்? பெட்ரோல் எடுத்து ஓட்டுங்கள், உங்களிடம் சர்வமும் இருக்கிறது. அப்படித்தான் ஜீவன் உங்களுக்குள்ளேயே குடிகொண்டிருக்கிறார். செல்போனை வேண்டாத வீண் பேச்சுக்களை மணிக்கணக்காக பேசுவதை நிறுத்திவிட்டு அவரோடு பேசுங்கள். அவர் உங்களோடு கட்டாயம் பேசுவார். முதலில் சின்ன சின்ன காரியங்களில் நாம் அவருடைய ஞானத்தை விளங்க நம்மை பயன்படுத்துவார். சூழ்நிலையை கொடுப்பார். அவரோடு செலவழிக்கும் நேரம் அதிகமாகும் போது நாம் பொறுப்புள்ளவர்களாக நிறைய கன்ஸ்ட்ரக்டிவாக வேலை செய்வோம். மறைபொருளை வெளிப்படுத்துவார். யாருக்கு? அவரோடு இருப்பவர்களுக்கு, அவரை தேடுபவர்களுக்கு, தீமை விட்டு விலகுபவர்களுக்கு, ஞானமே முக்கியம் என்று இருப்பவர்களுக்கு. இவைகள் அனுபவித்தால் தான் புரியும். நான் முன்பு செய்து வந்த சொத்த செத்த காரியங்களை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு சீராடுவதை எல்லாம் கிடங்கில் போட்டு விடுவோம். அவர் கொடுத்த சமாதானத்தை அனுபவிப்போம். சமாதான காரணர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், ஆகையால் சமாதானம் இருக்கிறது. இதில் பயிற்சி பெற்று நிலைத்திருந்தால் அடுத்து அடுத்து பெரிய காரியங்களை செய்ய நம்மை ஆயத்தப்படுத்துவார். முன்பு நம்மோடு இருந்தவர்கள் இவைகளை பார்த்த பின்பு, இவர்கள் சாதாரணமாக நம்மோடு வெட்டி அரட்டை அடித்து கொண்டுதானே இருந்தார்கள், என்ன நடந்தது இப்போ, இப்போது இவ்வளவு ஞானமாய் பேசுகிறார்கள், காரியங்கள் செய்கிறார்கள் என்று ஆச்சரியப்படுவார்கள். அவர் ஒரு காரியத்தை உங்கள் வாழ்வு வேண்டாம் என்று விலக்கி இருந்தால் அதை இறுக பிடித்து கொண்டு நான் ஜெபத்தை நேராக்குகிறேன் என்ற காலத்தை விரயமாக்க வேண்டாம். நாம் இதுக்கு நிறைய துதிக்க வேண்டுமோ, ஆராதிக்க வேண்டுமோ, ஜெபிக்க வேண்டுமோ என்று உங்களுடைய கிரியைகளை கணக்கு போடாதீர்கள். நீங்கள் துதிக்க வேண்டியதற்கு ஆராதிக்க வேண்டியதற்கு மிஞ்சி எதுவும் செய்துவிட முடியாது. மனசார நன்றி அப்பா என்று சொன்னாலே போதும்.
ஜெபம், துதி, ஸ்தோத்திரம் சரியில்லையோ பத்திலையோ என்று உங்களை குழப்பிக் கொள்ள வேண்டாம். இவைகளெல்லாம் நாளாக நாள்பட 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 இந்த அஞ்ஞானமெல்லாம் வெளியேறிவிடும். அந்த உண்மை ஞானம் வெளிப்படும் பொழுது அஞ்ஞானம் வெளியேறிவிடும். தேவ சமூகத்தில் அமைதியாக மனதை ஒருமுகப்படுத்தி இருந்தாலே போதும், அந்த ஜீவன் ஒளி விட்டு உங்களை பிரகாசிக்க பண்ணும். சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஏழு. மோசே நாற்பது நாட்கள் சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் மலையிலிருந்து கீழே இறங்கி வரும்போது அவனது முகம் பிரகாசம் அடைந்திருந்தது. யாரும் பார்க்க அஞ்சினார்கள் என்று சொல்கிறது வேதம். அது ஜீவனை தினமும் தினமும் கிட்டி சேர நீங்கள் எடுக்கும் பிரயாசத்தை கூட்டுங்கள். அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பவராக வைப்பார். அநேகருக்கு நீங்கள் ஆலோசனை கொடுப்பீர்கள். நீங்கள் சொன்னால் அது சரியாக இருக்கும். ஏனென்றால் அது தேவ ஆலோசனை. இதுதாங்க உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு. எதை உண்டோம் எதை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள். கவலைப்பட வேண்டாம் என்று தானே வேதம் சொல்லுகிறது. உங்கள் பரமபிதா உங்களுக்கு தேவையானது எப்போவோ ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். அது உங்கள் கண்கள் காணாமல் இருக்கலாம், காது கேட்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர், அந்த ஞானத்தின் ஆவியானவர் ஒவ்வொன்றாக உங்களுக்கு வெளிப்படுத்தி வருகிறார். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பயிற்சி எடுங்கள், வாழ்ந்து பாருங்கள், பிறரை வாழ வையுங்கள். ஜெபிக்கலாம். அப்பா, தீமையை இருளை விட்டு விலகி ஜீவ ஒளியாகி உம்மோடு இணைந்து வாழ விரும்புகிறோம். உமது கிருபையும் தயவும் எங்களை மூடிக்கொள்ளட்ட உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.